பிரபல நகைச்சுவை நடிகரான robo Shankar அவர்கள் உடல்நலக் குறைவால உயிரிழந்த விஷயம் பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. robo Shankar உடல்நலக் குறைவு காரணமா சென்னை மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பல ரசிகர்கள் கேள்விகளை கேட்டுட்டு இருந்த நிலையில அவங்களுடைய மகள் இந்திரஜா கூட சில நேரங்களுக்கு முன்னாடி தான் தன்னுடைய தந்தையுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் சீக்கிரமாவே உடல்நிலை சரியாகி வந்துருவாங்க, ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்கும் போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப அதிகமான பொய்யான தகவல்கள் பரவிட்டு இருக்கு, அதை யாரும் நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா சற்று முன் robo Shankar அவர்கள் உடல்நல குறைவால உயிரிழந்ததா சில செய்திகள் வெளிவந்திருக்கு. தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று பிரபலமானவர் தான் robo Shankar அவர்கள். அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில காமெடி நடிகரா பிரபலமடைஞ்சாரு. இதுல முக்கியமா தனுஷோட மாரி, விஷாலோட இரும்புத்திரைன்னு பல படங்கள் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்று தந்துச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சைக்காகவும் அவரு ரொம்பவுமே உடல்நிலை சரியில்லாம இருந்தது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமாவில நடிக்கிறத வெகுவா குறைச்சிக்கிட்டு அவருடைய உடல் நலத்தை தேறி மறுபடியும் சினிமாவில இப்பதான் ஆக்டிவா இருந்தாரு. இந்த நிலையில நடிகர் robo Shankar அவர்கள் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.